இந்திய பாரா த்ரோபால் அணிக்கு தேர்வாகிய கோவை வீராங்கனைக்கு லோட்டஸ் பவுண்டேஷன் நிர்வாக அறங்காவலர் சந்தோஷி ராஜேஷ் நிதி உதவி. ஆசிய பாரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் போட்டிக்கு தேர்வாகியுள்ள கோவையைச் சேர்ந்த பெண்ணுக்கு லோட்டஸ் பவுண்டேஷன் நிர்வாக அறங்காவலர் சந்தோஷி ராஜேஷ் நிதி உதவியாக காசோலை வழங்கினார். வரும் மார்ச் மாதம் ஆசிய பாரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து போட்டி பினோம் பென் கம்போடியாவில் நடைபெறவுள்ளது. இதில் இந்திய அணி போட்டிக்கு தேர்வாகியுள்ள நிலையில் தமிழகத்தைச் சேர்ந்த இருவர் இந்திய அணியில் இடம் பிடித்துள்ளனர். மேலும் கடந்த மூன்று ஆண்டுகளாக பாரா த்ரோபால் போட்டியில் பங்கேற்று பல்வேறு நாடுகளுக்கு சென்று பதக்கங்களை வென்ற கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த நித்யா என்பவர் தேர்வாகியுள்ளார். இந்நிலையில் இந்திய அணிக்கு தேர்வாகியுள்ள நித்யாவிற்கு பாராட்டு விழா சரண் ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் நித்யாவை பாராட்டி வாழ்த்திய லோட்டஸ் பவுண்டேஷன் நிர்வாக அறங்காவலர் சந்தோஷி ராஜேஷ் அவரது போக்குவரத்து செலவுக்காக நிதி உதவியாக காசோலை வழங்கினார். மேலும் நித்யா மூன்று ஆண்டுகளாக பாரா த்ரோபால் போட்டிகள் விளையாட வந்துள்ள நிலையில் தொடர்ந்து அவர்களுக்கு லோட்டஸ் பவுண்டேஷன் சார்பாக ஊக்கத்தொகை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.